Hello, welcome friends, welcome to Indianfood channel. இன்றைக்கி பார்க்க போகிறது கொழுக்கட்டை. பிள்ளையாருக்கு ரொம்பவும் பிடிச்ச modhagam, எள்ளு modhagam, அப்புறம் thengai puranam வச்சு கொழுக்கட்டையும் செஞ்சுருக்கலாம். இது எவ்வளவோ கொழுக்கட்டை சாப்பிட்ருப்பீங்க, இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிகினராக இருந்தால் கூட இந்த பக்குவம் கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். 2 கப்பு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். ஃபில்லிங்க்காக இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வாணலியில் சேர்த்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் கம்மியாக போட்டாலே போதும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி வந்ததுக்கப்புறம் நம்ம உருக்கி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். பாகுபதம் வேண்டியதில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். கண்டிப்பாக வடிகட்டணும். மண், கல், குப்பை எல்லாமே இதில் ஃபில்டர் ஆகி வந்துடும். தேவையான அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன் 2 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கெட்டி பக்குவம் வந்ததுக்கப்புறம் 5 கிராம் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்து நம்ம இறக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு சுவைக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறி வரட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மாவு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வாண்லியை நல்லா அலம்பிட்டு திருப்பி அதை அடுப்பில் வச்சு 1 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி, 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 3 கப்பு மாவு சேர்த்துருக்கேன், அதனால் அதுக்கு அளந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். 2.5 கப்பு சாதா தண்ணி சேர்த்துட்டு மிச்ச தண்ணியை நான் வந்து வெல்லம் தண்ணியை சேர்த்துருக்கேன். இப்போ பூர்ணமும் மேலேயும் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் இருக்கும். 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 கிராம் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை இப்போ மூடி ஒரு பாயில் வரட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபுள் வர ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம 3 கப்பு அரிசி மாவு அளந்து இதில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் தண்ணி சேர்த்தோமோ அதே கப்பால் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த அரிசி மாவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்காக பக்குவமாக ஸ்பெஷலாக செஞ்ச மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை கடையிலேருந்து வாங்கின அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம ஊற்றின தண்ணிக்கும் அரிசி மாவுக்கும் கரெக்டாக இருக்கும். சில சமயம் அரிசி பழசாக இருந்தால் உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு நம்ம சேர்த்து பிசைஞ்சிக்கலாம்.
இது இப்போ ஒரு மூடி கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நான் சொன்ன மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் இப்போ சேர்த்துக்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, மைதா தான். ஒரு 1/4 கப்பு தண்ணியில் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி குழச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது மாவில் இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் ஆனாலும் நமக்கு கொழுக்கட்டை மிருதுவாக சாஃப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தடவை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா வந்துச்சு ரிசல்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இப்போ ஒரு மூடி ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை வைக்கிற பொறுக்கிற ஸ்டேஜில் சூடு இருந்துச்சுன்னா நம்ம நல்லா அழுத்தி ஒரு தாம்பாளத்தில் போட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அழுத்தி பிசையும் போது உங்களுக்கு இந்த மாதிரி மிருதுவாக ஒரு மாவு கிடைக்கும். எந்த பக்கம் தேய்ச்சாலும் நமக்கு எங்கேயுமே கிராக்ஸ் விழாது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு மிருதுவாக சாஃப்டாக இருக்குது மாவு. நல்லா வெள்ளையாகவே இருக்கும். எப்படி நீங்கள் தட்டி எடுத்தாலும் கையால் இல்லைன்னா இலையில வச்சு தட்டி எடுத்தாலும் அதே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு மோல்டில், மோதகத்து மோல்டில் இந்த மாதிரி மாவை ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். உள்ளே ரெண்டு அச்சிலையும் மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா அழுத்தி நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அந்த மோதகத்தோட அச்சு கரெக்டாக அழகாக விழும். இப்போ நம்ம உருட்டி வச்ச பூரண உருண்டைகளை ஒரு சின்ன உருண்டை எடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை எடுத்து நம்ம இதுக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சு இப்போ நம்ம இதை லிட்டை க்ளோஸ் பண்ணோம்னா அழகான சுலபமாக எல்லாராலையும் செய்ய முடிய மோதகம் தேங்காய் பூரணம் வச்சு ரெடி ஆகிடும். சிரமமே இல்லாமல் எவ்வளோ வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அழகான மோதகம் ரெடி ஆகிடும். இது பார்த்திங்களா, கொஞ்சம் கூட ஸ்டஃபிங் வெளியில் வராது. இந்த மாதிரி நீங்கள் மாவை வச்சுட்டு கூட மேலேருந்து தேங்காய் பூரணத்தை ஃபில் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எள்ளு பூரணத்தையும் ஃபில் பண்ணி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணதுக்கப்புறம் 10 நிமிஷம் ஆவியில் வச்சா போதும். இதோ பார்த்திங்களா, அட்டகாசமான ஷேப்பில் அழகாக மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை ஒன்று ரெடி பண்ணி பார்க்கலாம். கொழுக்கட்டைக்கும் இதே மாதிரி அச்சு கிடைக்கிது. கையாலையும் தட்டிக்கலாம், இல்லை நீங்கள் இந்த மாதிரி அச்சில் வச்சாலும் ஸ்பீடாக வேலை முடியும் நமக்கு. எக்ஸ்ட்ரா வர மாவெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இதை பார்த்திங்களா, எவ்வளோ அழகான கொழுக்கட்டை தேங்காய் பூரணம் வச்சு ரெடியாக இருக்குது. இந்த வரம்பில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அருமையாக ஃப்ளவர் ஷேப்பில், சன்ஃப்ளவர் ஷேப்பில் ஒரு கொழுக்கட்டை ரெடியாக இருக்கும். சாப்பிட்றவங்க ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். எள்ளு பூரணம் ஸ்டஃப் பண்ணி கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பிள்ளையாருக்கு நம்ம கையாலே இந்த மாதிரி அழகழகாக கொழுக்கட்டை மோதகம்லாம் செஞ்சு இப்படி இட்லி தட்டில் வச்சு துணி போட்டு நல்லா இந்த மாதிரி இட்லி தட்டில் அடுக்கிட்டு நம்ம 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணால் போதும். தண்ணி நல்லா கொதி நிலையில் வந்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் சிம்மர் பண்ணி வச்சு வெந்து எடுத்திங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து கூட நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருந்து சாப்பிட்டாலும் அதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். எள்ளு பூரணம் வச்ச கொழுக்கட்டைகளை நான் இப்போ ஸ்டீமரில் வைக்கிறேன். ஸ்டீமர் பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இப்போ செஞ்சு வச்ச எள்ளு பூரணம் ஸ்டஃப் பண்ண மோதகத்தை எல்லாத்தையும் இதில் அடுக்கிடலாம். இதுவும் ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் இதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை போடுங்க. என்னோடய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. எல்லாருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நல்லா கொண்டாடுங்க, நல்லா சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. Thank you for வாட்சிங் my videos. இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். 7 கப் கேக்கு, தேங்காய் மிட்டாயி எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க. Thank you. Bye.